நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்று மிகவும் ஒரு சிறப்பான நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில், அதுலேயும் வளர்ப்பிற சஷ்டி, இந்த நாளை தவற விடக்கூடாது அப்படின்னு என் மனசில் தோணிகிட்டே இருந்தது. இன்றைக்கி முதல் முதல்ல வெற்றிலை தீபம் போட்டு வேல்மாறலையும் படிச்சிருக்கேன். இப்போலாம் நிறைய பேர் வேல்மாறல் படிக்க தொடங்கிட்டாங்க. படிக்காமல் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் வேல்மாறலை படித்து உங்கள் வினைகளை தீர்த்து முருகன் அருளை பெற்றிடுங்க.
நெஞ்சக் கனகள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சீர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவான். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.